உயிர் நீதான் உள்ளம் தேடான்.
இரவில் மிதந்து வரும் இளமை நனைய வரும் பூமழையும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி உங்களுடைய பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி இது ரொம்ப ஷார்ட் பண்ணி வந்து மேக் பண்ணுற சொல்லிட்டு இந்த முடிஞ்ச டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த ரேட் பண்ண வந்து alight motion application தேவை. நான் ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. உங்கள்கிட்ட ஆப்பெல்லாம் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைன் பண்ணலாம். கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ வந்து ஒரு சிங்கிள் புக் மார்க் நோட்டீஸ் பண்ணி வந்து மேக் பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. ஆனால் லிங்க் நீங்கள் ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் மாஸ்க் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். இதில் தான் நீங்கள் வந்து உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. இதே மாதிரி எல்லா இடத்துலையுமே குரூப் ஒன் மாஸ்க் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து லேயருக்கான குரூப் ஆப்ஷன் இருக்கும். அந்த குரூப் லேயரில் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் மாதிரி எம்டியாக தான் இருக்கும். இது எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுற சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். இந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லாமே வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குரூப் அண்ட் மாஸ்க் மேட்ச் பண்ணி லேயரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் கீழே பார்த்து எடிட் ரூம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் பண்ண சொல்ல உள்ள ரவுண்ட் ரேஜென்ட்டுக்கான லேயர் இருக்கும். இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. வந்துட்டு ப்ளஸ் சைன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எந்த ஃபோல்டரில் வந்து பிக் இருக்கோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு மேலே ரைட் சைடு ஆட் பண்ணால் ப்ளஸ் சைன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். கிளிக் பண்ண சொல்லுவோம். பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்ச உடனே என்ன வந்து பண்ண போறேன்னா இப்போ இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இது ரேஜென்ட் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டு செட் ஆகிடுச்சு. அதனால் எந்த சேஞ்ச் பண்ண தேவையில்ல. இப்போ நெக்ஸ்ட்டு கட் வந்து பண்ண தேவையில்ல. அதில் எக்ஸஸாக இருக்காமல் இது மாதிரி இது மாதிரி கட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து லாஸ்ட்டில் வரையும் ஸ்க்ரோல் பண்ணி இந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு இந்த எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுறதா இருக்கும். அதே பிக்கு வந்து இங்கே மேலே இருக்கிற ரேஜென்ட் லேயரோட எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இங்கே லேயரை சூஸ் பண்ணிட்டு இங்கே கீழே தேடாக ஒரு கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து கட் வந்து பண்ணுறதா இருக்கும். ஓகே, ஏதோ இப்போ நீங்கள் வந்து மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி கட் வந்து பண்ணிங்க, செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா அந்த இங்கே பார்த்தா ஒரு ஃபோர் ஆப்ஷன் இருக்கும். அதில் தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஸ்கேலை வந்து லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணி நீங்கள் வந்து ஃபேஸ் வந்து இங்கே இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்களா. ஓகே, இந்த ஆப்ஷன் வந்து பேக் வந்து செட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மூவ் வந்து பண்ணி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலாக இந்த மாதிரி ரிசல்ட் வந்து கிடச்சிட்ருக்கும். நெக்ஸ்ட் இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா குரூப் லேயர்லேயும் பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா ஃபைனலாக இந்த மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ என்ன நீங்கள் வந்து பண்ண போனால் ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் சைன் செலக்ட் பண்ணுங்கள், ஒரு ஷேப் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைடு த்ரீ ஆர் செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த் இருக்க ஃபில் கம் செலக்ட் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து உங்கள் டூ ஃபிங்கர் யூஸ் பண்ணி ஜூம் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் லேயர் வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ஆட் எஃபெக்ட் சொல்லிட்டு இருக்கு பாருங்க, கீழே இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஆட் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டிங்கன்னா இங்கே மேலே பார்த்தா ரைட் சைடு ஆல் பார்த்தா ஒரு சர்ச் ஐக்கான் இருக்கும், அது கிளிக் பண்ணுங்கள். எல்லாம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி அதர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டில் எல்லாம் தேடாக பார்த்தா காப்பி பேக்ரவுண்ட் சொல்கிற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து காப்பியாக எடுத்துக்கும். நெக்ஸ்ட்டு சேம் மாதிரி ஆட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கலர் லைட் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து தேர்ட் லைனில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் வரும். கிளிக் பண்ணிட்டு ஸ்டேஷன் வைப்ரேட்ஸுக்கான ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இந்த அந்த எஃபெக்ட்டுக்கான த்ரீ லைன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு வேல்யூ வந்து நான் செட் பண்ணுற பாருங்க, அந்த வேல்யூ வந்து செட் வந்து பண்ணிங்க. நான் fourteen is to zero next one point one four வந்து செட் பண்ணிங்கன்னா ஃபைனலாக இந்த கலர் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறேன்னா ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு இந்த கேமராக்கான ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிங்க. இந்த லேயர் பக்கத்தில் ஒரு ஆப்ஷன் வந்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இல்லை இந்த கேமராக்கான ஆப்ஷன் வந்து ஆன் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைட் ஆல் பார்த்தா ஒரு ஏறாம செட்டிங் வந்து ஏர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ண சொல்ல வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரி வந்து வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.